என்னங்க ஓடாதீங்க, உங்களால தொப்பைய வச்சுட்டுலாம் ஓட முடியாது. சொன்னா கேளுங்க, நில்லுங்க.
எட்டி பத்து முடிஞ்சா பிடி பாப்போம்.
என்னங்க ஓடாதீங்க. அம்மா பேத்தி, உங்க அம்மாக்கும் அப்பாக்கும் ஏழு கழுத வயசாயிருச்சு, இன்னும் ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருக்காவளா?
அட விடுங்க பாட்டி, ஓடுறதுக்கு எதுக்கு வயசு?
ஓ my God! அட கடவுளே, ஒரு மணி நேரமா இன்னும் தூக்கமே வர மாட்டேங்குதே. தூங்கடி சுக்கி. பாவம் என் பேத்தி இம்புட்டு நேரம் ஆகியும் தூங்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஆமா, அந்த மொட்டை மண்டை என்ன செய்யறான்?
என்ன இது, எம்புட்டு முயற்சி செஞ்சாலும் என்னால கனவு உலகத்துக்குள்ள போகவே முடியல.
முறுக்கு தான் எனக்கு பிடிச்ச புட்டு. ஆ டடன் டடன் அரிசி முறுக்கு தான், இது ரவுண்டு முறுக்கு தான், நீண்ட முறுக்கு தான், இது சிகப்பு முறுக்கு தான். நான் ஆசைப்பட்டு சாப்பிடுறது ஆயா சுட்ட முறுக்கு தான், அழகு முறுக்கு தான். ஆ டன் டனனா டன் டனனா டன் நனனா டொய்.
குத்தேஸ்வரா, நான் இங்க கனவு உலகத்துக்கு போக முடியலையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நீ ஆயா சுட்ட முறுக்குதான்னு பாட்டாலே பாடிட்டு இருக்கா.
சாரி மொட்டாய், எனக்கு கதை சொன்னாதான் தூக்கம் வரும்.
எது கதை சொல்லணுமா?
ம் ஆமாம் மொட்டை, நான் அரண்மனையில் தூங்கும்போது என் தாயார் தான் கதைகள் சொல்லி என்னை தூங்க வைப்பார். அதே போல் நான் தூங்க வேண்டும் என்றால் நீ எனக்கு இப்போதே கதை சொல்லி வேண்டும்.
சரி சொல்லி தொலைற. இங்க பாருல, ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சான்.
ஏன்பா பூமர் மொட்டை, ஒரு ஊர்ல எப்படிப்பா ஒரு காக்கா இருக்கும்?
ஏய் காமெடி பண்றேன்னு என்ன டென்ஷன் ஆக்காத. ஆஹா, உனக்கு காக்கா கதையெல்லாம் சரி வராது. நில்லு, என்னோட மோட்டிவேஷன் வாழ்க்கை கதையே உனக்கு சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு பையன் இருந்தான். அவன் போலீஸ் ஆகணும்னு கனவு கண்டான். அப்படிப்பட்ட தன்னம்பிக்கையான போலீஸ்காரன் தான் நான். நம்ம கதைய சொன்னாதான் தூங்குறானுங்கப்பா. குத்தீஸ்வரா, இந்த கண்ணாடி புற ஊரையே உருவாக்கிட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா? கண்டிப்பா இந்த ஏழு வயசு குத்தீஸ்வரனோட கனவு ரொம்ப ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். இதுல நான் சுலபமா ஜெயிச்சிருவேன். இதோ நான் குத்தீஸ்வரன் கனவுக்குள்ள போக போறேன்.
என்ன யானை சத்தம் கேக்கு? ஆ புரிஞ்சிருச்சு, ஏழு வயசு பையன்ல, அதான் யானை பொம்மைய வச்சு விளையாண்டுட்டு இருக்கானாட்டுக்கு. ஏய் குத்தீஸ்வரா, யானை பொம்மைய வச்சு விளையாண்டது போதும், நிப்பாட்டு. அச்சச்சோ, என்னது இது?
என்னப்பா மொட்டை சௌக்கியமா?
ஏய், என்ன இடம்ல இது?
இதுதான் போர்க்களம். அப்புறம் இதுதான் குத்தீஸ்வரனின் யானை படைகள்.
ஏழை குத்தீஸ்வரா, ஏழு வயசு பையன் யானை பொம்மைய வச்சு விளையாடுவான்னு பார்த்தா யானை படம் கூட விளையாண்டுட்டு இருக்கா.
மொட்டை, போர்ல ஜெயிக்கிறது தான் என்னோட மிகப்பெரிய கனவு. அதனாலதான் வந்துச்சு இந்த போர் கனவு.
அட கடவுளே, இவன் கனவுக்கு போறதுக்கு பதிலா பேசாம என் கனவுக்கே போயிருப்பேனே. ஏல யானை, சும்மா நை நை நைன்னு கத்திட்டு இருக்காத, நிப்பாட்டு.
ஏன்பா மொட்டை, என் யானை என்ன சொல்லுது தெரியுமா?
ஆ என்ன சொல்லுது?
ஓ மொட்டை மண்டை நல்லா வலு வலுன்னு பாலிசா இருக்கான். அதுல தேங்காய் உடைக்கட்டுமான்னு யானை கேக்குது.
ம், இத யானை கேட்டுச்சா இல்ல யானை மேல உட்கார்ந்து இருக்கிற மண்டோடக்கம் கேட்டுச்சா? ம் தாத்தா நல்லா தெரியுமா இந்த இடம் தானா? ம் ஆமாலே மாறா, யார் ரெண்டு கண்ணால பார்த்தேன், அந்த டுண்டு நாண்டியும் குரங்கு பொம்மையும் இங்கிட்டு தான் போனாவ. கண்ணாடி புறத்துக்கு கண்ணாடி போட்ட மாறா வந்துட்டான்.
இனி இது கண்ணாடி புறம் இல்ல, காமெடி புறமா மாத்த போறேன். வா தாத்தா, வா தாத்தா, போய் கலக்கிட்டு வருவோம்.
ஆ வாழ பேராண்டி, போய் கலக்கிட்டு வருவோம்.
என்ன தாத்தா, ஏதோ பேய் படம் சினிமா ஷூட்டிங் மாதிரி இருக்கு.
எலை மாறா, என்னல இது? எங்க இடத்துல சூறாவளி காத்தடிக்குது?
ஆமா தாத்தா, இந்த காட்டுக்குள்ள எப்படி இவ்ளோ காத்தடிக்குது?
என்னங்க ஓடாதீங்க, நில்லுங்க.
வாடிட்டன்ல.
ஓடையா செய்றிய, இப்ப பாருங்க.
தாத்தா, வயசான காலத்துல பறந்து போயிடாதீங்க தாத்தா, செடிய கெட்டியா பிடிச்சுக்கங்க.
வேகமா காத்தடிக்குதே.
எலை எவள அது தலையில குண்டா சட்டைய கவுத்துனது? ஏமா ஏய் யாருமா அது? டெரர் மாடுலேஷன்ல பேசுறியா என்ன வேணாம்? ஏமா ஏய் என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்களா? அவன் அவன் மூஞ்சியே திறக்க முடியாம உட்காந்துட்டு இருக்கா, நீங்க கண்ணை திறக்க சொல்றீங்களா?
என்ன? அக்கா, குண்டா மாட்டுனதுல காதே அடைச்சிருச்சுக்கா. முதல்ல காதை திறந்து விடுங்கக்கா, பிறகு கண்ணை திறந்துக்கலாம்.
எப்பா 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 தலையெல்லாம் சுத்துதே.
ரவுண்ட் ஒன்னா என்னவா இருக்கும்? வாங்க தாத்தா போலாம்.
இலை மாறா இங்க பாருல, நம்ம போட்டாவை மாட்டி வச்சிருக்காவ. இங்க ரெண்டு வழி இருக்க.
தாத்தா, என் வழி தனி வழி, வாங்க என் வழியிலேயே போவோம்.
இலை மாறா, பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் தாத்தா சொல்லை தட்டாதல, ஒழுங்கா நான் சொல்றத கேளு. இந்த வழியாவே போவோம், இதுதான் பாதுகாப்பு.
சரி, இவர் வழியிலேயே போவோம், இல்லைன்னா பாட்டு பாடி டார்ச்சர் பண்ணிடுவாங்க.
ஆ போலாம் போப்போ போலாம் போப்போ.
என்ன தாத்தா பாய விரிச்சு வச்சிருக்காவ?
இலை மாறா, நடந்து நடந்து காலெல்லாம் நோவுதுல. வாழ செத்த நேரம் இதுலயே படுத்து தூங்குவோம்.
ஓகே.
இலை எவல அது தூங்கிட்டு இருக்கிறப்ப கொசு மருந்து அடிச்சு விடுறது?
அச்சச்சோ தாத்தா, காட்டுக்குள்ள இருந்த நாம எப்படி இங்க வந்தோம்? ஆத்தாடி, அனபெல்லா.
ஏமா ஏய் யாருமா நீ? மனுஷன் தூங்கிட்டு இருக்கிறப்போ கொசு மருந்து அடிச்சு விடுற?
அடே நீங்க யாருடா? என் பர்த்டே பார்ட்டிக்கு நீங்க எப்படி வந்தீங்க?
எனது பர்த்டே பார்ட்டியா?
தாத்தா சத்தமா பேசாதீங்க, அது பேய்.
என்னல சொல்ற? பேயா?
என்னடா முழிச்சிட்டு இருக்கீங்க? யாருடா நீங்க?
டெக்கரேஷன் டீம்ல இருந்து வந்திருக்கோங்க. ஓஹோ, டெக்கரேஷன் டீமா? அடே நல்லா கேட்டுக்கங்க, இந்த வீட்டுல ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலயும் பலூனை ஊதி கட்டணும், சரியா? சரிக்கா. ஏதோ ஒரு இடத்துல பலூன் இல்லைனாலும் உங்க ரெண்டு பேரையும் பலூனுக்கு பதிலா மாட்டி விட்டுருவேன். புரிஞ்சுதுக்கா, நாங்க பலூனை மாட்டிடுறோம். அனபெல்லா சித்தி, அனபெல்லா சித்தி, உங்க பர்த்டே கேக் ரெடி ஆயிடுச்சு சித்தி. ரொம்ப சந்தோஷம் பார்பி, கேக்க வச்சிட்டு போ. அனபெல்லா சித்தி சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வந்துருங்க, பர்த்டே பார்ட்டிக்கு டைம் ஆயிடுச்சு. வரட்டா? அடே அப்பற சட்டிகளா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் போய் பலூனை ஊதி கட்டுங்க. என்னது சித்தியா? பாட்டி. பாட்டியா? அடே அப்பற சட்டிகளா, என்ன மேடம்னு கூப்பிடணும், புரிஞ்சுதா? புரிஞ்சுது மேடம். ம், போங்க, போய் பலூனை ஊதுற வேலைய பாருங்க.
இலை மாறா, என்னெல்லாம் நடக்குதுங்க? நாம எப்படிலாம் இங்க வந்தோம்? எலை என்னல பியாய் வீட்ல காக்கா பறக்குது? என்னல காக்காலாம் போஸ்ட்மேன் வேலை பாக்கு?
இந்த கனவு இல்லம் போட்டியில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் அனபெல்லாவின் பர்த்டே கேக்கை திருட வேண்டும். என்னது, பேய் கேக்கை திருடணுமா?
இப்படி வயசான காலத்துல பலூன் ஊத வச்சிட்டியல. பக்கோடா சாப்பிடுற வயசுல பலூன் ஊத சொல்றாவளே.
தாத்தா சீக்கிரமா ஊதுங்க தாத்தா, பேய் வந்துற போகுது.
இலை மாறா, எதுக்குல பயப்படணும்? நாம மட்டும் அந்த கேக்க தூக்கிட்டோம்னு வச்சுக்க, இங்க இருந்து சுலபமா தப்பிச்சு போயிடலாம்.
தாத்தா, பேய் கிட்ட இருந்து எப்படி தாத்தா கேக்க தூக்குறது?
அதுக்கு என்கிட்ட ஒரு திட்டம் இருக்குதுல, காதை கொண்டா சொல்றேன்.
சூப்பர் ஐடியா தாத்தா. Annabella, we are coming for cake.
அனபெல்லா சித்தி, நாங்க எல்லாரும் வந்துட்டோம். சீக்கிரமா பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணிரலாம். Party starts now. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் சிங்கிச்சான் ட்ரெஸ் மாட்டின பார்ட்டி அவர்களே, மீரா சாம்பு போட்டு குளிச்ச மீரா அவர்களே, மற்றும் காலில்லாமல் ஆடும் காத்தாடி பேய்களே, அப்புறம் கடைசியாக பலூன் ஊத வந்திருக்கும் அப்பற சட்டிகளே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். தாத்தா, இதுதான் நல்ல சந்தர்ப்பம். சீக்கிரம் போய் பிளான் ஆரம்பிக்க.
ம், ஓகேல, இதோ போறேன்.
கறி சாப்பிட்டா கறி நாள், எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள். ஏய், என்னது இது, கரண்ட் போயிருச்சா? கேக்க தூக்குடா கைப்புள்ள. அடே பாடி சோடா, நில்லுடா. ஏண்டா பேய்க்கே கரண்ட் ஆஃப் பண்ணி பிளான் போடுறீங்களா?
ஏய், அங்க பாருங்க, டிமாண்டி காலனி பேய் வந்திருக்கு.
டிமாண்டி சாரா?
ஏலே மாறா, வாடா வாடா, ஓடிடலாம்.
அவங்கள புடிங்க.
ஐ, தூங்கிட்டேன்.